Jayalalithaa வந்து ஒரு பியூர் தேசியவாதி, பக்கா நேஷனலிஸ்ட். அவங்க வந்து தேசத்துக்கு எதிராக ஒரு நாளும் ஒரு தடவையும் ஒரு முறையும் பேசுனதே கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு அகில இந்திய கட்சியில் இருந்தாங்கன்னா பிரதமராகவே ஆயிருந்திருப்பாங்க. அகில இந்திய கட்சியில் இருந்தாங்கன்னா, ஒரு மாநில கட்சியில் இருந்தனால அந்த உச்சத்தை தொட்டாங்க. அவங்க வந்து தேச பிரச்சனையில் எந்த இடத்துல, பங்களாதேஷ் பிரச்சனையாக இருக்கட்டும், பாகிஸ்தான் பிரச்சனையாக இருக்கட்டும், அது வந்து எங்கேயுமே அவங்க விட்டு கொடுத்ததில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இது பார்வை வச்சுருந்தாங்க. அதே சமயம் சீமான் போன்றவர்கள் இந்த 2009 இறுதிக்கட்ட போருக்கு பிறகு தமிழ் தேசியத்துக்கான சிந்தனை வந்தபோது இவர்கள் யாரை விட கடுமையான குரல் கொடுத்து அந்த 4 பேர் விடுதலையிலிருந்து புத்த பிட்சுக்கள் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுலேருந்து ஃபுட்பால் டீம் வரக்கூடாது, விளையாட்டுலாம் இது வரைக்கும் யாருமே எதிர்த்ததில்லை, விளையாட்டு வீரர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி, வெலிங்டனில் பயிற்சி நடக்கூடாதுன்னு சொல்லி, இந்த மாதிரி இவங்களோட எக்ஸ்ட்ரீமான ஒரு சுச்சுவேஷன்லாம் எடுத்தாங்க, ஸ்டாண்ட்லாம் எடுத்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கும் நான் வந்துக்கிறேன்ட்டாங்க. ஸோ தேசியமாக தேசியவா, திராவிடமா நானே திராவிட கட்சி, தமிழ் தேசியமாக இங்கே வா அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணாங்க. அந்த இடத்த வந்து அப்சர்வ் பண்ணுறாரு திரு விஜய். இப்போ நம்ம ஏன் தமிழ் தேசியம் அப்படின்னு சீமானோ, இந்திய தேசியம்னு பிஜேபி.